தங்கமயில் வேல்முருகா, தங்கமயில் வேல்முருகா, ரங்கநாதன் மால்மருகா, எங்கள் குல தெய்வம் நீ வேலவா, இப்போ ஏறுமயில் ஏறி எம்மையாளவா.
தங்கமயில் வேல்முருகா ரங்கநாதன் மருகா, தங்கமயில் ஏறி இங்கு ஓடி வா, நீ எங்கள் குறை தீர்க்க இங்கு ஓடி வா.
ஆலமுதோன் ஈசனுக்கு பாலனாக நீ பிறந்தாய், வேலெடுத்து அரக்கர்களை வென்றவா, திரு ஓடெடுத்து பழனி மலை சென்றவா. நீ சென்ற இடங்களெல்லாம் உன்னை குன்றுமலை குமரன் என்று எட்டிசை புவனம் உன் புகழ் பேசுதே, உன்னை எதிரில் நின்று பார்க்க கண்கள் கூசுதே.
குன்றுமலை குமரன் என்று எத்திசை புவன உன் புகழ் பேசுதே.
அரகரா ரோகரா. முருகா, சரவணபவா, கார்த்திகேயா, உன்னுடைய அருள் அல்லவா என் கணவரை என்னோடு சேர்த்து வைத்தது. அதனால மனமாறி என் கணவர் என் வீட்டுக்கு வந்து விட்டார். இனிமேலாகிலும் தாழ்த்தி எண்ணம் வராம என்னோடு ஒத்து வாழ வேண்டும் இறைவா. அப்பாடே, வீட்டுக்கு வந்த புருஷனை வாசப்படியிலே நிக்க வச்சுட்டேன்.
ஆமா,
அவர் வேற ரொம்ப நேரமா நின்னுட்டு இருப்பாரு.
ஆஹா,
தண்ணி எடுத்துட்டு போய் கொடுத்தாதானே கால் கழுவிட்டு உள்ள வருவாரு.
ஏய் இதாடா. ஆமா,
வா, தண்ணி எடுத்துட்டு போலாம். இதோ சாமி, கால்
ஜலம் கொண்டு வர்றதற்கு எவ்வளவு நேரம் சொன்ன?
அந்த தண்ணி எடுத்து மேலே
உடனே கொண்டு வந்துடுறேன், ஒரு 2 நிமிஷம் ஆயிடும்னு சொன்னேன்.
2 நிமிஷத்துல வரேன்னு சொன்னேன்.
ஆமா,
நானும் ஒண்ணு நம்பிதான் அனுப்புனேன். அரை மணி நேரமா உள்ள எவன் கூட பேசிட்டு இருந்த?
நான் மாற்றானிடத்திலே பேசினேன்.
என்ன ஆமா ஏமா அவர் தானே ஆமான்றீங்க.
கடவுள் முருகப் பெருமானை தியானம் செய்து கொண்டிருந்தேன்.
ஏய், இந்த 3 வருஷமா இவன் ஏன் என்னை பார்க்க வரலன்னு இப்பதான் தெரியுது.
நீங்க ஐயா
இவன் கல்லா அப்படியே பேரு முருகனாட்டங்குது.
இல்லைங்க, அவர் கடவுளுங்க.
அதனாலதான் இவன் என்னை பார்க்க வரல. தாலி கட்ட கம்மியாட்டி வந்துக்கிறான்.
ஆஹா.
நீ கொஞ்ச நேரம் எங்க இப்ப பதங்க, நான் பேசி அவனை அடிச்சிடுறேன், அப்புறமா நம்ம எடுத்து கொஞ்சம் குழாவலாம் அப்படின்னு போய் அவனை சமாதானப்படுத்திட்டு வரியாடி.
ஆ. ஆ. ஆஹா.
இல்லை சுவாமி, கெடுவார் கேடு நினைப்பார் என்பார்கள்.
கடவுள்
நீங்க இருந்துட்டு வந்த இடம் அந்த மாதிரி, அதனால உங்களுக்கு அந்த புத்தி அப்படி தோணுது. நான் சொன்ன முருகன் மாற்றான் மனிதன் கிடையாது. எல்லாம் அல்ல இறைவன் முருகப்பெருமான் கடவுள் முருகன்.
யாரு கடவுள்? ஒன்னு மாதிரி ஆளுக்கு தாண்டி அவன் கடவுள், என்ன மாதிரி ஆளுக்கு அவன் கடவுள் இல்ல.
ஆ.
இப்ப என்ன எடுத்துக்கா, பட்டாவுல வீடு கட்டி ரசீது வாங்கி நான் பட்டாவுல கொடுத்தனம் பண்றேன்.
ஆ. ஆமா.
அந்த முருகன் பட்டாவுல இருக்கிறானோ, எவன் புறம்போக்கில கோயில் கட்டுறானோ அந்த கோயில போய் உட்காந்துக்கிறான்.
எங்க? ஆஹா.
அவனுக்கு எப்படி கடவுள் என்ன சொன்னாலும் இந்த நாட்டுக்கு நான் கடவுள்.
ஆமா.
டேய், நான் உள்ள வரணும்னா அவன் ஓவியம் என் வீட்டுல இருக்கக்கூடாது, தூக்கி வெளிக்கடாசு குப்பில பாரு.
ஏங்க, ஒருபோதும் முடியாது.
முடியாதா? என் வீட்டுல இருக்கிறதுக்கு அவனுக்கு தகுதி இல்ல.
கடவுளை நிந்தித்து வாழ முடியாது.
ஏன்டா அங்க விட நான் ஏன் அவனை தூக்கி வெளிக்கடா சொல்றேன்?
ஆ. ஆ.
என் வீட்டு கட்டுறதுக்கு கடைக்கால இருத்தானா, இல்ல 1000 கருங்கல் கொடுத்து கொடுத்துருப்பானா, இல்ல 10,000 செங்கல் வாங்கி கொடுத்துருப்பானா, இல்ல 50 மூட்டை சிமெண்ட் மூட்டை வாங்கி கொடுத்தானா, இல்ல ஒரு மாசம் ஒரு நாளாவது கொத்தனூர் கூலி கொடுத்துருப்பானா, இல்ல என் வீட்டு கிரமைய செலவாது ஏத்துக்கிட்டானா?
இல்ல. நோ. கிடையாது. ஆஹா. No, it is not. ஆஹா.
இது எல்லாம் விட்டு தள்ளு.
ஆ.
இந்த 3 வருஷமா இந்த வீட்டுல நான் குடும்பம் பண்ணல, அவன் தானே இருக்கிறான்.
I see.
அப்போ ஒரு மாசத்துக்கு கரண்ட் பில்லாத என் வீட்டுக்கு அவன் கட்டிருப்பானா?
இல்ல.
அவனுக்கு என் வீட்டுல என்ன வேலை தூக்கி போறியா இல்லையா?
இல்லைங்க, ஒருபோதும் என்னால் ஆகாது சுவாமி.
கற்பகா, அந்த திருடு கோபம் வராது, வந்து விட்டால் அந்த கோபம் சும்மா போவாது. உனக்கு கணவன் வேண்டுமா இல்லை அந்த கந்தன் வேண்டுமா?
எனக்கு கணவனும் வேண்டும், அந்த கந்தனும் வேண்டும்.
கேட்டது ரெண்டு கேள்வியாயிருந்தாலும் பதில் ஒன்றாத்தான் இருக்க வேண்டும். உன் வாழ்க்கை இனிமேல் உன் கையில் உள்ளது.
அதனால
கணவன் வேண்டும் என்றால் இந்த கணவன் வேண்டும் என்று சொல், இல்ல கணவன் வேண்டாம் என்றால் நான் கந்தன் பெரியவன் என்று சொல்.
கடவுளை இழந்து வாழ்கிற இந்த ஜென்மம் பிரேதத்திற்கு சமம். அதனால நான் வாழும் காலம் வரைக்கும் வாழ்க்கைக்கு வழிகாட்டி இறைவன் கடவுளே எனக்கு முக்கியம்.
அரே முருகா, அடி அடி கந்தா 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 எழுந்தாலும் கந்தா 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 எழுந்தாலும் வருவானோ வருவானோ வருவானோ.
கடவுள் முருகனே முக்கியம். முருகன் தான் முக்கியம்.
எப்பா, இந்த கணவனை விட கந்தன் தான் பெரிது சொன்னாயோ? இந்த நாடு என்னது, இந்த அரண்மனை என்னது? நீ அனாதையா வந்த நாய், ஆதரவற்ற நாய். இனிமேல் என் அரண்மனையில் உனக்கு வேலை கிடையாது. என் அரண்மனை விட்டு வெளியே போ.
கடவுளை இழந்து கணவனுடைய சுகம் வேண்டும் என்பதை விட கணவனை விடுத்து கடவுளே இருக்குது என்று நான் கடவுளுக்கே போறேங்க.
எங்க வாடிங்க பொண்ணு அப்படியே பொண்ணை விட்டுட்டு இருந்தாங்க.
ஏன்
வாடிங்க வாடிங்க உங்க டொய் வாடிங்க.
நீங்க தானே வீட்டு விட்டு போக சொன்னீங்க.
போன அப்படியே போட்டியா? நீ கை குழந்தையா வரும் பொழுது எந்த பொருளை நீ கொண்டு வரவே இல்லை.
இல்லைங்க.
அனாதியாவும் எங்க அப்பா உன்னை தூக்கிட்டு வந்து வளர்த்தாரு.
ஆமா.
நீ போட்டிருக்கிற இந்த பூஷணம் பொம்மால கொடுத்தா?
ஆமா. இல்லைங்க.
யாரு கொடுத்தது?
உங்க அப்பா அம்மா. ஐயா,
யாரு கொடுத்தா? எங்க அப்பா அம்மா மருமகனை உனக்கு ஆசையா போட்டது.
ஆமாங்க.
இனிமே இந்த பொன்பொருள் உனக்கு சொந்தமல்ல, என் தேவாவுக்கு தான் சொந்தம். கைட்டு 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 கைட்டு.
இதுதானா வேண்டும்? ஐயா,
இனிமே இப்படி அடிக்காது.
சரி, கழட்டி தரேங்க.
அப்படி லெப்ட்ல அடிச்சு ரைட்ல கட்டுவேன்.
அடை எதற்கு அடிப்பணிகள் எதற்கு?
வாங்க வாங்க.
ஆடை எதற்கு அடிப்பணிகள் எதற்கு? என் ஆண்டவரும் கேட்ட போது எல்லாம் எதற்கு? என் ஆண்டவரும் கேட்ட போது எல்லாம் எதற்கு? எனக்கு பொட்டு எதற்கு? இந்த பூவும் எதற்கு? எனக்கு பொட்டும் எதற்கு? இந்த பூவும் எதற்கு? என் புண்ணியரும் கேட்டால் பின்பு எல்லாம் எதற்கு?
ஏய், இந்த பையன் வருடா. இந்தா, இது அக்காட கொடு. அக்காட கொடுத்துட்டு மாமா பொறுமையா வராரு. நீ எங்க உள்ள போற வீட்டுல? வேடிக்கை. ஏய், எல்லாம் கொடுத்துட்டியா?
எல்லா பொருளையும் கழட்டி விட்டீர் சுவாமி.
பாரு, இது கமிட்டியில நெல்லு முட்டி டோக்கன் போட்ட கதையா இது தொங்கிட்டு கிடக்குது. இது என்ன? இது
நீங்க கட்டின தாலி, நீங்க கட்டினதுதான்.
யார் கட்டந்து? நான் கட்டன் தானே.
ஆமா.
கணவனே வேண்டான்னு சொன்ன பிற்பாடு இது எதுக்கு உனக்கு?
ஏன்
சாரி, அற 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 அற
தாலிய தாலிய நீங்க உயிரோடு இருக்கீங்களே.
அற. அப்ப என்ன சாவ சொல்றாளா? ஆமா, அவங்கதான் அவ பக்கம் பேசுறாங்க, நீங்களாவது என் பக்கம் பேசக்கூடாது.
யாரு பேசுவாங்க பக்கம்?
பரவாயில்ல.
மூடா மூடிக்காதி
புருஷன் செத்தா தாங்க தாலி இருக்கணும். உயிரோட இருக்கும்போது எப்படி இருக்கு?
மண்டே ஓட்டு ஐயா.
கைட்டியா மேல போட்டு அனுப்புறான். ஏய் தாலி குடுக்கறியா இல்லையா?
சொல்லுங்க. ஏய் டேய் மேடம், தாலிய குடுக்குறேன்.
குடுக்கறியா இல்லையா?
நம்ம ரெண்டு பேருக்கும் தர்றேன்.
குடு குடு.
நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துச்சு.
ஆமா
எல்லா கல்யாணத்துக்கும் பொதுவான சாட்சி ஊர்ல 10 பெரியவங்க அட்சதை போட்டு அவங்க தான் சாட்சியா வச்சு கல்யாணம் செய்வாங்க.
ஆமா.
நம்ம கல்யாணத்துக்கு அது மாதிரி 10 பெரியவங்க இருந்தாங்கல்ல, அந்த 10 பெரியவங்களும் வந்து கேட்டுட்டு நான் தாலியை கழட்டி தரேன்.
ஏ கலியா, அன்னைக்கு நான் தாலி கட்டும் போது 10 பெரிய மனுஷால் உட்காந்து தாலி ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தாங்க.
ஓ
கட்டுறா சாதசீலா கற்பகவள்ளி கட்டுறேன்னு.
ஆமா.
அன்னைக்கு அந்த தாலியை நான் கட்டினா அவங்க ஆசீர்வாதம் வாங்கி இந்த 3 வருஷத்துல அந்த 10 பேர்ல 5 பேர் மண்டை போட்டுட்டான்.
ஆஹா. அவனுக்கு போன் வந்து அவன் போய் சேர்ந்துட்டான்.
மீதி இருக்கிற 5 பேர் புள்ள குடும்பம் தாங்காது எந்த அனாத ஆசிரமத்தில் இருக்கிறானே தெரியல.
அது 3 பேர் வந்து கேட்கறாங்க.
எங்கடி போய் கொண்டு வரது நானு?
செத்தவங்களை போய் நோண்டி கூப்பிட்டு வா.
சரி தாலி தாண்டி எடுத்து போ.
தாலி தான், ஒருபோதும் தாலி தர மாட்டேன்.
போடி, எனக்கு தாலி வேணாம் வேணாம் போடி.
சரி போறேன்.
ஏய் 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 பொண்ணு அப்படியே பண்ண விட்டுட்டு மாட்டீங்க. அடி வென்று அடி
எங்கேயும் விட மாட்டான் பாருங்க.
இப்ப ஏய், இப்படியா உன்னை விட மாட்டேன்.
ஆ
கணவனுடைய அருமை பெருமை எல்லாத்துக்குமே தெரியணும்.
ஆஹா
அது நான் ஒரு உதாரணமா இருக்கிறேன்.
ஆ
விடிஞ்சா இந்த ஊர் நயினார் பழத்துல எனக்கு என்ன மரியாதை தெரியுமாடா?
ஆஹா. ஆம்பளை பூரா செருப்பு ஓட்டுவா, பொம்பளை தொடப்பு ஓட்டுவா.
அடே வேதிவதியா நீ யாஜகம் எடுக்கணும், பிச்சை எடுக்கணும். நானும் என் தேவாவும் அரண்மனை மாடியிலே நின்று பார்த்து கைத்தட்டி சிரிக்கணும். இது நடக்கணும்.
எங்க பிச்சை போய் கேட்கலாம். போய் பிச்சை கேட்டேன்னா உன் உடம்பு நல்லா தாண்டி இருக்குது, ஏன்டி எங்கேயாவது களை வெட்டி பொழைக்க கூடாதான்னு என்ன கொஞ்சம் இழிவா பேசுவாங்க.
அதுக்கு
இப்ப நீங்க இருக்கிற நிலைமை இருக்குது, நீங்க போட்டிருந்த ஆடை அணிபணி ரத்தனம் முத்து பவளம் அத்தனையும் தாசிக்கிட்டு கொடுத்துட்டு வந்துட்டீங்க. இப்ப நீங்க நிக்கிற கோலத்தை பார்த்தா போய் வாய் திறந்து பிச்சைன்னு கேட்க வேணாம், போனீங்கன்னா உடனே போட்டுருவாங்க.
அப்ப நீ பிச்சைக்கார கம்பி அடின்னு சொல்ற. பிச்சைக்கார கம்பி அடி, நீ போய் பிச்சை ஏறா.
இல்லைங்க, அப்படி சொல்லுங்க
கண்ணை வீங்கிவிடும். ஏற்கனவே எலும்பு முடிச்சு வச்சுக்கிறான், ஞாபகம் இருக்கட்டும்.
சொல்லுங்க.
போறியா இல்லையா? இல்ல கணவன் பேச சொல்லு.
இல்ல, கடவுள் தான் பெருது.
அப்ப பிச்சை எடு.
எடுக்கிறேங்க, கடவுளுக்காக அதையும் செய்கின்றேன்.
கேளுங்க தாய்மார்களே,
எலெக்ஷன் நிக்கிறாரு.
அண்ணன் மகளே, தம்பி மகளே, ஐயா மகளே, தாய்மா பெரியவங்களே, சிறியவங்களே, வருங்காலத்து சிங்கங்களே, கொலகாரம் தேவையா பையன் ஒரு பொண்ணுன்னு பாக்குறானா?
ஒரு பெண் என்று பாராமல் அடியோதண்டம் அடித்து பொண்களெல்லாம் பிடிக்கொண்டு அனாதையா விட்டுட்டான்.
பாராமல் கொண்டு ஆமா.
உங்களை மாதிரி ஒரு பொண்ணு, தாய் கூட சிகாமணி, ஒரு கற்பு வாய்ந்த பெண்ணு, உங்களை நாடி வருது.
பொண்ணு, மாணிக்கம்,
கையில உள்ள காணிக்கோ 5 ரூபாயோ 10 ரூபாயோ போட்டு அனுப்புங்க.
ஆமா, 10 ரூபாயோ
பாவம் அது புண்ணியம், நல்லதே நடக்கும்.
புண்ணியம், ஆமா, நடக்கும்.
பெண் பாவம் பொல்லாதது.
பொல்லாதது காசு இல்லை, நகையை போட்டு அனுப்புறேன்.
அவன் பாவத்தை செய்கிறான் சாந்தசீலன். உங்களுக்கு புண்ணியத்தை தேட வேண்டும் என்றால் உங்கள் பாவத்தை கழிக்க
ஆஹா
கழிக்க,
உங்கள் கரத்தில் உண்டான காணிக்கையை அதிலே இட்டு
ஆமா
விட்டு ஆஹா வேண்டும்.
எங்கள் புண்ணியை தேட வேண்டும், பாவம் தொலைய வேண்டும். அப்படி என்ன உன் கரத்தில் உண்டான காணிக்கையை
ஆமா,
ஆ
கற்பு வாழ்ந்த அந்த அம்மனுக்கு செலுத்துமாறு கரங்கூப்பி பணிவன்போடு வணங்கி கேட்டுக் கொள்கிறோம்.
ஆ வணக்கம்.
வணக்கம்.
பெண்ணாக நான் பிறந்தது விதியா, எனக்கு பிரம்மாதேவன் எழுதி வைத்த சதியா.
பெண்ணாக நான் பிறந்தது விதியா, அந்த பிரம்மதேவன் எழுதி வைத்த சதியோ
பெண்ணாக நான் பிறந்தது விதியா,
விதியா.
எனக்கு பிரம்மாதேவன் எழுதி வைத்த சதியா.
பெண்ணாக நான் பிறந்தது விதியா, அந்த பிரம்மதேவன் எழுதி வைத்த சதியா.
ஒரு காலத்திலே நான் எப்படி வாழ்ந்தவன் தெரியுமா? இன்று கையோடு ஏந்தி பிச்சை எடுத்து வருகிறேனே. ஒரு காலத்திலே நான் செல்வ சீமாட்டியாக வாழ்ந்தவன். கண்ணாக வளர்ந்து வந்தேன் நானே. இன்று கடலில் கவிழ்ந்த படகதை போல் நானே.
கண்ணாக வளர்ந்து வந்தேன் நானே, இப்ப கடலில் கவிழ்ந்த படகை போல நானே.
நான் கண்ணாக வளர்ந்து வந்தேன் நானே. இப்ப கடலில் கவிழ்ந்த படகதை போலானே.
கண்ணாக வளர்ந்து வந்தேன் நானே, இப்ப கடலில் கவிழ்ந்த படகை போல நானே.
அம்மா, என்னை போல் பெண்களை பெற்றவர்கள் தானே நீங்கள். நான் இன்று இருக்கக்கூடிய என்னுடைய நிலைமை தெரியுமா உங்களுக்கு? எட்டாத கனியை போலே நானே. எனக்கு எடுத்து சொல்ல ஒருவரையும் காணே.
எட்டாத கனிகை போல காணே, குறையை எடுத்து சொல்ல ஒருவரையும் காணே.
அம்மம்மாரே, என் மேல் கருணை காட்டு.
காட்டு.
இவர் அடிக்குறாரே பழியை என் மேல் போட்டு.
அம்மா மாறே என் மேல் இரக்க காட்டு. அவர் அடிக்கூறாரே பழிய என் மேல் போட்டு.
எங்கள் அம்மம்மாரே என் மேல் இரக்கம் காட்டு.
காட்டு.
இவர் அடிக்குறாரே பழியை என் மேல் போட்டு.
மாமாரே என் மேல் இரக்க காட்டு. அவர் அடிக்கூறாரே பழிய என் மேல். அவ்வாறு என்றால் கேளுங்க சபையர்களே, சாந்தசீலன் மனைவியை கொடுமைப்படுத்தி பிச்சை எடுக்க விட எப்படி ஆகில சாந்தசீலனுக்கு பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்று சொல்லி முருகப்பெருமான் தன் உருவத்தை மாற்றி அந்த பாலச்சந்திர செட்டியாராக அதற்பார் யார் கேட்டார்?